பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதில் நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல சத்தியங்களை கேட்கும்படியாக நான் உங்கள் ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் ரொம்ப ரொம்ப நல்லவர் என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் நாம் அருமையான வார்த்தைகளின் மூலமாக அறிந்து வருகிறோம். அவர் கல்வாரி சிலுவையில் ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பதாகவே எல்லா பாடுகளையும் நமக்காக அவர் சிலுவையில் தம்முடைய சொந்த சரீரத்துல ஏற்றுக்கொண்டு எல்லா நன்மைகளையும் நம்மளுக்கு பெற்று கொடுத்து விட்டார் பாருங்க. விசுவாசத்துல நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான் பாருங்க. அவர் சிலுவையில வெற்றி சிறந்ததுனால நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நாளும் வெற்றி தான். அதனால நம்ம எப்பவுமே வெற்றி கிரவுண்ட்ல தான் நிக்கிறோம் பாருங்க. அதனால சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. நூறு தடவை தோத்தாலும் நூத்தி ஓராவது தடவை நம்ம தான் ஜெயிக்க போறோம். நாம் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்கள். நம்ம முழுவதும் ஜெயிக்கிற வரைக்கும் அந்த ஆட்டம் முடியறதில்ல. கர்த்தர் நம்ம கூடவே இருந்து நம்ம பின்னாடியே நம்மளை வழிநடத்தி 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 நம்மளை நன்மையான பாதையில சரியான பாதையில கொண்டு போய் கடைசியில அந்த வெற்றி ஸ்டாண்ட்ல கொண்டு போய் நம்மளை நிறுத்திடுறாரு பாருங்க. அங்கதான் கர்த்தர் எவ்வளோ நல்லவர் என்பதை நம்ம பார்த்து வர்றோம் பாருங்க. என்ன இத்தனை நாள் நான் போராடிட்டு இருக்கிறேனே, இத்தனை வருஷங்கள் போராடிட்டு இருக்கேனே, இன்னும் நான் தோத்து தானே போயிட்டு இருக்கேன் அப்படிங்கிற எண்ணத்துல இன்றைக்கு ஒருவேளை நீங்க இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருப்பீர்களானால், இவ்வளோ நாளும் நீங்க அழுது அழுது ஒருவேளை ஜெபம் பண்ணி கொண்டிருக்கலாம். இன்றைக்கு நீங்க அழுகையின் ஜெபத்தை நிறுத்துங்க. கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. இந்த வார்த்தைகளுக்காக நன்றி சொல்லுங்க. வேதத்துல ஆண்டவர் கொடுத்திருக்கிற அவருடைய அற்புதமான வார்த்தைகளுக்காக இன்னைக்கு ஆண்டவர் நம்ம எல்லாத்துக்கும் சொல்ற ஆலோசனை, நம்மளோட ஓட்டத்தை நிறுத்தணும் பாருங்க. நம்ம ஓடிக்கிட்டே இருக்கிறோம். அந்த ஓட்டத்தை கொஞ்சம் நிறுத்தி ஆண்டவர் என்ன சொல்றாருன்னு கேட்கணும் பாருங்க. ஆஹ் அமைதியா ஆண்டவர் சொல்றாரு, நீ சும்மா இரு, நான் உனக்காக யுத்தம் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆண்டவரே களத்துல இன்னைக்கு காலையில என் கூட அதை தான் பேசினாரு. ஆண்டவர் களத்துல இறங்கி வந்து நம்மளுக்காக யுத்தம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். ஏன்னா இத்தனை வருஷம் நம்மளே யுத்தம் பண்ணிட்டோம் பாருங்க. இன்றைக்கு நம்ம அந்த யுத்தத்தை நிறுத்த வேண்டிய நேரம் வந்திருக்கு பிரியமானவர்களே. நிறுத்திட்டு நம்மளுடைய யுத்தத்தை எடுத்து கர்த்தருடைய கரத்துல கொடுக்கணும் பாருங்க. இன்றைக்கு அநேக வேலை நிமித்தமாக வேலை பளு, இதை முடிக்கணும் அதை முடிக்கணும்னு அநேக காரியங்களை செய்து கொண்டிருந்தோம் பாருங்க. கர்த்தர் சொல்றது, நீ சும்மா இரு, நீ அமைதி என்னுடைய சமூகத்துல காத்துரு, ஆ என்னுடைய வார்த்தையில காத்துரு, நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்காரு பாருங்க. அந்த வார்த்தையை நம்ம நம்புவோம்.
விசுவாசிப்போம். கர்த்தர் நல்லவர் பாருங்க. யாத்ராகமம் பதினான்காவது அதிகாரம் பாருங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலுக்கு முன்னாடி நிக்கிறாங்க. எல்லாருக்கும் இது தெரிந்த சத்தியம்தான். ஒருவேளை உங்களுக்கு தெரியாததா இருந்தால் யாத்ராகமம் பதினாலாவது அதிகாரத்தை பழைய ஏற்பாட்டுல எண்பத்தி ஏழாவது பக்கம் எடுத்து நீங்க அந்த அதிகாரம் முழுவதும் படிச்சு பார்த்தா தெரியும் எப்படி கர்த்தர் நம்மளுக்காக யுத்தம் பண்ணார், எதிரிகளை எப்படி தோற்கடித்தார். எதிரிகளை தோற்கடிச்சு அவங்க மடங்கடிக்கப்படும் பொழுது, அவங்க கலங்கடிக்கப்படும் பொழுது, அவங்க எல்லாரும் செத்து போகும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா அந்த வெற்றி நம்மளுக்கு வந்துருது பாருங்க. கர்த்தர் அப்படிதான் செய்வார் பாருங்க. நம்மளை அப்படியே ஒரு ஓரமா நிறுத்தி வச்சுட்டு ஆண்டவர் நம்ம எதிரிகளோடு போய் போராடுறாரு பாருங்க. போராடி அந்த வெற்றியை எடுத்து, அந்த வெற்றியின் கிரௌனை எடுத்து நம்மளுக்கு கொடுக்குறாரு பாருங்க. கர்த்தர் எவ்வளோ நல்லவர்னு பாருங்க பிரியமானவர்களே. நம்ம போய் சண்டை போட்டுட்டு இருக்கிறது ஆண்டவருக்கு பிரியம் இல்லை. நம்ம இயேசுவின் நாமத்தை சொல்லி, கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்லி, அவருடைய வார்த்தையில நீங்க அமர்ந்திருந்து பாருங்க, வெற்றி எப்படி நம்மளை தேடி வருதுன்னு சொல்லிட்டு பாருங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலுக்கு முன்னாடி நிக்கிறாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் எகிப்தை விட்டு போயிட்டாங்க, நம்மளுக்கு அடிமைகளா இருந்து வேலை செய்யாம எகிப்தை விட்டு புறப்பட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்வோனுக்கு போய் எல்லாரும் சொல்றாங்க. சொன்ன உடனே இந்த பார்வோன் என்ன பண்றான்னு பாருங்க. பாருங்க, யாத்ராகமம் பதினாலாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்கிறேன், ஆறு ஏழு வாசிக்கிறேன் பாருங்க. அவன் தன் ரதத்தை பூட்டி தன் ஜனங்களை கூட்டிக் கொண்டு பிரதானமான அறுநூறு ரதங்களையும் எகிப்திலுள்ள மற்ற சகல ரதங்களையும் அவைகள் எல்லாவற்றிற்கும் அதிபதிகளான வீரரையும் கூட்டிக் கொண்டு போனான். இத்தனை ரதங்களை எடுத்துட்டு நல்ல பிரதானமான வீரர்களை கூட்டிட்டு இஸ்ரவேல் ஜனங்களை பின்தொடர்ந்து வர்றாங்க பாருங்க. வந்து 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 செங்கடலுக்கு முன்னாடி இஸ்ரவேல் ஜனங்களும் வந்துட்டாங்க, எகிப்தியர் பின்னாடி வந்துட்டு இருக்காங்க பாருங்க. இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பயந்து நடுங்கி மோசேயை கல்லெறிய பாக்குறாங்க. மோசே ஆண்டவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறார். ஆண்டவரே, நான் இந்த நேரத்துல என்ன செய்யறதுன்னு. நீங்க உங்க பிரச்சனைகளுக்காக வருஷங்களா உட்கார்ந்து ஜெபிச்சிட்டு இருக்கீங்களா? ஒரு தீர்வுக்காக எத்தனையோ ஆண்டுகளா ஜெபிச்சிட்டு இருக்கீங்களா? நம்ம ஜெபத்தை இந்த நேரத்துல நிறுத்திட்டு ஆண்டவர் சொல்ற காரியத்தை செய்யணும். ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, எவ்வளவு அழகா பேசுறாருன்னு பாருங்க. பதினைந்தாவது வசனம், அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன? அதாவது நீ எங்கிட்ட வந்து என்ன நீ ஜெபம் பண்ணிட்டு இருக்க? புறப்பட்டு போங்கள் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லு அப்படிங்கிறாரு. புறப்பட்டு போன்னு சொல்லுப்பா அப்படிங்கிறாரு. ஆனா முன்னாடி போனா செங்கடல், பின்னாடியும் அவங்க ஓட முடியாது. இஸ்ரவேல் ஜனங்கள் பின்னாடியும் ஓட முடியாது, எகிப்தியர் பின்னாடி வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப ஆண்டவர் என்ன பண்ணிட்டாருன்னு பாருங்க. மோசே கிட்ட ஒரு சின்ன ஐடியா கொடுக்குறாரு. எப்படி ஒரு ஐடியான்னு பாருங்க. மோசே, உன் கையை நீட்டு, உன் கையில என்ன வச்சிருக்க, உன் கையில இருக்கிற கோலை நீட்டுன்றாரு. ஒரு சாதாரண ஐடியா பாருங்க. எப்படி கர்த்தர் ஞானமுள்ள தேவன் அவருடைய அனந்த ஞானத்துல சொல்றாரு, நீ உன் கையை நீட்டு, உங்க கையில இருக்கிற என்ன உங்களுடைய கர்த்தருடைய வேதத்திலிருந்து வார்த்தையை எடுத்து நீங்க பேசுங்க. கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து பேசுங்க. என்ன வார்த்தை பாருங்க, பதிமூன்று பதினாலாவது வசனத்தை வாசிக்கிறோம் பாருங்க. அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். பயப்படாதீங்க. இன்னைக்கு நீங்க பாக்குற இந்த எகிப்தியரை இனி ஒருபோதும் நீங்க பார்க்க மாட்டீங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். நீங்க செங்கடல் முன்னாடி சும்மா நின்னு நான் உங்களுக்காக சண்டை போடுறத பாருங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு பாருங்க. அப்படி மோசே தன்னுடைய கரத்தை நீட்டுறான். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இந்த வார்த்தைகளை சொல்றான், நீங்க பயப்படாதீங்க அப்படின்ட்டு. தன்னுடைய கையில ஒரு கோல் வச்சிருந்தான் பாருங்க. அந்த கோலை எடுத்து நீட்டின உடனே ஒரு செகண்ட் அவ்வளவுதான், செங்கடல் அப்படியே பளந்துருச்சு. தண்ணி எல்லாம் வத்தி போய் வெட்டாந்தரை வறண்ட நிலமாயிருச்சு பாருங்க. வறண்ட நிலமாயி இந்த தண்ணி எல்லாம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு மதில போல ரெண்டு பக்கமும் குவிஞ்சிருச்சு பாருங்க. ஜனங்கள் அழகா கடந்து போயிட்டாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் அழகா கடந்து போயிட்டாங்க. அவங்கள தொடர்ந்து இவங்க என்ன பண்றாங்க, எகிப்தியர் பின்னாடியே வர்றாங்க அத்தனை ரதங்களோடும். ஆனா என்ன நடந்ததுன்னு பாருங்க. பத்தொன்பதாவது வசனம், கர்த்தர் எப்படி நம்மளுக்கு யுத்தம் பண்றாருன்னு பாருங்க. அப்பொழுது இஸ்ரவேலரின் பத்தொன்பதாவது வசனம், அப்பொழுது இஸ்ரவேலரின் சேனைக்கு முன்னாக நடந்த தே தேவ தூதனானவர் விலகி அவர்களுக்கு பின்னாக நடந்தார். அவர்களுக்கு முன்னிருந்த மேகஸ்தம்பமும் விலகி அவர்கள் பின்னே நின்றது. அது எகிப்தியரின் இருபதாவது வசனம், அது எகிப்தியரின் சேனையும் இஸ்ரவேலரின் சேனையும் ரா முழுவதும் ஒன்றோடொன்று சேராதபடி அவைகள் நடுவில் வந்தது. எகிப்தியருக்கு அது மேகமும் அந்தகாரமுமாயிருந்தது, இஸ்ரவேலருக்கோ அது இரவை வெளிச்சமாக்கிற்று. பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அதாவது கடலுக்கு நடுவுல எப்படி இருக்கும், பயங்கரமான இருட்டு. ஆனா ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு, இஸ்ரவேல் இதுதான் சூப்பர் நேச்சுரல் காட், இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல ஆண்டவர் இப்படிதான் உதவி செய்வார் பாருங்க. பயங்கரமான காரிருள், அந்தகாரம். அந்த அந்தகாரமான இரவை ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு என்ன பண்ணிட்டாராம், எத்தனையோ ஆண்டுகளா நான் இந்த அதிகாரத்தை படிச்சிருக்கேன், ஆனா இன்னைக்கு காலையில நான் படிக்கும்போது இந்த வார்த்தை என் கண்ணுல பட்டுச்சு பாருங்க. அது இரவை வெளிச்சமாக்கிற்று. கர்த்தருடைய சமூகம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக போனதுனால இஸ்ர எகிப்தியர் பின்னாடி வர்றத எப்படி தடுத்துதான், கர்த்தருடைய மேகம், பகல்ல மேகஸ்தம்பம், இரவுல அக்கினி ஸ்தம்பம், கர்த்தருடைய தூதனானவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பின்னாடி வந்துட்டாரு. வந்த உடனே என்ன ஆயிருச்சு, அந்த இரவை அது வெளிச்சமாக்கிற்று. பிரியமானவர்களே, உங்களோட வாழ்க்கை இத்தனை வருஷங்களா இருண்டு போயிருக்கா? இத்தனை வருஷமும் நீங்க பிசினஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களா? ஒரு சக்சஸ் இல்லாம, இரவை வெளிச்சமாக்கும் கர்த்தருடைய வார்த்தை பிரியமானவர்களே, நீங்க சும்மா இருங்க. நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். அவர் மேல நம்பிக்கை வச்சு இன்னைக்கு நீங்க கைய வேணா கட்டிக்கோங்க. கைய கட்டிக்கிட்டு அமைதியா கண்ணை மூடி கர்த்தருடைய வார்த்தையில உட்காருங்க. ஆண்டவரே, என்னால இனி முடியாது, இந்த போராட்டங்கள் நான் போராட மாட்டேன், இவ்வளோ நாள் நான் எடுத்து போராடிட்டேன், இதை எடுத்து நான் அப்படியே உங்க கரத்துல கொடுக்குறேன், இந்த இரவு நான் அமைதியா இருக்க போறேன் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு அமைதியா இருந்து பாருங்க. அந்த இரவு வெளிச்சமாகும் இயேசுவின் நாமத்தினால. ஏன்னா கர்த்தர் இந்த வார்த்தை இன்றைக்கு அனுப்பி இருக்கிறார். இரவு வெளிச்சமாகிற நாள் இந்த நாள், கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இன்றைக்கு உங்களுடைய இரவு வெளிச்சமாகும் இயேசுவின் நாமத்தினால. எப்படிப்பட்ட காரிருள் உங்க வாழ்க்கையில இருந்தாலும், அந்த காரிருள் எப்படிப்பட்ட மேகமா இருந்தாலும் எல்லா மேகமும் விலகி கர்த்தர் அந்த மேகத்தின் நடுவுல அவர் உங்களுக்கு வெளிச்சமா இருப்பார். சங்கீதா சாரி ஏசாயா அறுபதுல நம்ம வாசிக்கிறோமே, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமா இருப்பார். பாருங்க, பகல்ல சூரியன் இல்ல, இரவுல சந்திரன் இல்ல, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார்ன்ற வார்த்தையின்படி அவர் நமக்கு இந்த இரவை வெளிச்சமாக்கி தருவார். பிரியமானவர்களே பாருங்க, அப்பொழுது இருபத்தி ஓராவது வசனம், கர்த்தர் ரா முழுவதும் பலத்த கீழ்காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து அதை வறண்டு போக பண்ணினார். ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று. ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று. இஸ்ரவேல் ஜனங்கள் கடந்து போனாங்க. அஹ் எகிப்தியர் பின்னாடி வந்து இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் கடந்து போனதுக்கு அப்புறம் எகிப்தியர் பின்னாடி வந்து அத்தனை பேரும் மூழ்கி செத்து போயிட்டாங்க. அது பின்னாடி வர்ற கதை, பெரிய ஸ்டோரி பாருங்க. ஒருத்தர் கூட தப்பவில்லை பிரியமானவர்களே. அதுதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இன்று காண்கிற எகிப்தியரை நீங்கள் ஒருபோதும் காண மாட்டீர்கள். இன்றைக்கு நீங்க சந்தித்த பிரச்சனையை, இன்னைக்கு அலமோதி இங்கே அங்கேயும் ஓடுனீங்களா, இன்னைக்கு நீங்க பார்த்த பிரச்சனைய, உங்களுக்கு தலைவலி கொடுத்த பிரச்சனையை, உங்களுக்கு தலைவலி கொடுத்த கடன் பிரச்சனையை, உங்களுக்கு தலைவலி கொடுத்த குடும்ப பிரச்சனை, சண்டை, எப்படிப்பட்ட பிரச்சனையாய் இருந்தாலும், எப்படிப்பட்ட செங்கடலாய் இருந்தாலும் எல்லாம் விலகி ஒன்றுமில்லாமல் போகும். இனி நீங்க அதை காண மாட்டீர்கள். இதை விசுவாசித்து இந்த கர்த்தருடைய வார்த்தைகளை இன்றைக்கு நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க. நிச்சயமாய் உங்களுடைய இரவு வெளிச்சமாகும் இயேசுவின் நாமத்தினால. பிரியமானவர்களே, ஓடி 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 சோர்ந்து போயிருக்கிற உங்களுக்காக கர்த்தர் இந்த வார்த்தையை அனுப்பி இருக்கிறார். இன்றைக்கு நீங்க அமைதியா இருங்க. இன்றைக்கு நீங்க அமைதியா இருங்க. அந்த கொந்தளிப்பு வேண்டாம். கர்த்தாவே, என்னுடைய பாரங்களை நான் உங்க மேல இறக்கி வைக்கிறேன். உங்க சிலுவையின் மீது நான் இறக்கி வைக்கிறேன். எல்லாவற்றையும் நீங்க ஏற்கனவே வெற்றி சிறந்து விட்டீர். பிசினஸின் காரியங்கள் எல்லாத்துலயும் நீங்க ஏற்கனவே வெற்றி சிறந்து விட்டீர். இந்த நேரத்துல நான் வெற்றியை கொண்டாடுறேன். நான் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவள், நான் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவன். நான் அதை நம்புறேன், விசுவாசிக்கிறேன். நான் ஏற்கனவே வெற்றி கிரவுண்ட்ல தான் இருக்கிறேன்.
நான் சோர்ந்து போறதில்ல, இது உங்களுடைய நாம மகிமைக்காக, இந்த வெற்றி உங்களுக்காக அப்படின்னு நீங்க சொல்லி அமைதியா இருந்து பாருங்க. ஏன்னா கர்த்தர் அவருக்கு அந்த மகிமை வர்றதை ரொம்ப விரும்புவார் பாருங்க. நம்ம அப்படி நம்மளை தாழ்த்தி அவரை உயர்த்தும் போது அவர் அவருடைய அந்த க்ரௌனை எடுத்து நம்மளுக்கு தான் வச்சு விடுவாரு. அந்த வெற்றியை அவர் கொண்டாட போறதில்ல, அந்த வெற்றியை நம்மளுக்கு தான் கொடுக்க போறாரு பாருங்க. ஏன்னா அவருடைய பிள்ளைகள் வெற்றியில இருக்கிறது நம்ம மகிழ்ந்து களி கூறுறது கர்த்தருக்கு அவ்வளோ பிரியம். நம்ம அழுத அவருக்கு பிடிக்காது. நம்ம எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம ஆண்டவருக்கு ஆசை பாருங்க. அதனால அழுகிற ஒவ்வொருத்தரையும் பார்த்து பேசுகிற உங்களுடைய இரவு வெளிச்சமாகும் இயேசுவின் நாமத்தினால. கர்த்தரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஓடி ஓடி சோர்ந்து போயிருக்கிற நீங்கள் இந்த நாள்ல கர்த்தருடைய வார்த்தையை பாருங்க. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்காக அனுப்பின வார்த்தை என்னன்னா, யாத்திராகமம் பதினாலு பதிமூணு, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு நாளைக்கு இல்ல இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி ஓ என்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். சும்மான்னா அவருடைய வார்த்தையில விசுவாசத்தோட காத்திருக்கிறது. ஆண்டவரே, இந்த பிரச்சனை இது நீங்க வெற்றி எனக்கு கொடுக்கிற காரியம், இதுல நீங்க மகிமைப்பட போறீங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கு அமைதியா நிம்மதியா இருங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.